ரதிகாந்தன் ஜெசிந்தன் என்று சொல்லக்கூடியவருடைய இருபத்தஞ்சாவது ஆண்டு நினைவில் வந்து வழங்குறார். அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை, பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை, நிலாவேவா. என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இரண்டு சிறப்பான உதவிகளை வந்து வழங்க போகிறோம். அதான் என்னென்ன உதவின்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யார் யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து முதற்கட்டமாக வந்து பார்த்துருவோம். முப்பத்தி ஓராவது நாள் நினைவஞ்சலி அமரர் பொன்னம்பலம் இந்திரலிங்கம், அமரர் பொன்னம்பலம் இந்திரலிங்கம் என்று சொல்லக்கூடியவருடைய முப்பத்தோராவது நாள் நினைவு. நீர்வேலியை வதிவிடமாகவும் அளவெட்டி சிறுவிழானை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டவர். அளவெட்டி சிறுவிழானை வந்து தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டவர். அவருடைய அந்த முப்பத்தி ஓராவது நாள் நினைவில் வந்து அவர்களுடைய மகள் ஜீவான்னு சொல்லக்கூடியவா, சுவிஸில் இருக்கிறார் ஜீவான்னு சொல்லக்கூடிய அவருடைய மருமகன் மயூரன், மகள் ஜீவா இவர்களால் வந்து வழங்கப்பட்ட ஒரு உதவியையும், அதே போல் ரதிகாந்தன் ஜெசிந்தன், ரதிகாந்தன் ஜெசிந்தன் அவர்களுடைய இருபத்தி அஞ்சாவது ஆண்டு நினைவு தினம், இருபத்தஞ்சாவது ஆண்டு நினைவு தினத்தில் அவருடைய தந்தை ரதிகாந்தன் ஜெசிந்தன் என்று சொல்லக்கூடியவருடைய தந்தை செல்வராசா ரதிகாந்தன், செல்வராசா ரதிகாந்தன் என்று சொல்லக்கூடியவர் நோர்வேயிலிருந்து ஒரு உதவியை வந்து வழங்கியிருக்கிறார். இந்த இரண்டு உதவிகளையும் தான் இன்றைய தினம் வழங்க போகிறோம். என்னென்ன உதவியை வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து வீடியோ முழுமையாக வந்து பாருங்கள். dkvanni என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. அதுவே ஃபேஸ்புக் சைட்டில் வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபாலோன்ற பட்டனை கொடுத்து ஆதரவை தாங்க. நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். வாங்க உதவிகளை வந்து வழங்கலாம். ஆ ஓ இந்த கொஞ்சம் ஆனால் மழை லைட்டாக காட்டினதே. ஓ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரனை பைத்தங்கன்று வச்சுருக்கிறீங்க என்ன, எல்லாம் அடிச்சிருக்கிறீங்க, சூப்பராக இருக்கா.
பா இங்கே இங்கே அந்த கொட்டில போடலாமே நீங்க.
இங்கே என்ன
ஓ, அவ கதைச்சவையா உங்கள்கிட்ட?
ஆறு
என்ன சொல்லுங்க.
இதுக்குள்ளே போட்டால்
டியூஷனும் படிக்குங்கள் பிள்ளைகள்.
டியூஷன் சென்டரும் கொடுக்கலாமோ, ரெண்டுக்கும் பயன்படுத்தலாம். ஆ அப்போ இருக்க நான் கதைக்கிறேன், கதைச்ச ஒரு கொட்டகை உண்டாமா. இப்போ வேணடா ஒழுங்கான ஒரு இது இல்லைண்ணே,
கொட்டகை உண்டா? ஓ, இருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை. இது ஒன்றா எல்லாத்துக்குமே நல்லா ஆக்கள்.
இருக்கிறதுக்கு ஒரு தரமான இடத்தை செட்டப் பண்ணுவோம். வாங்க அப்போ ஆரம்பிப்போமே. சமையல் ஓ சமையல் எல்லாம் முடிஞ்சுதா?
அக்கா வணக்கம். சாப்பாடு ஒருக்கா பார்ப்போமா? குல்ஃபியை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. ஓ, அழகான
எல்லாம் திறந்து விடுங்க.
அழகான சுவையான ஒரு சமையலை வந்து தயார் பண்ணியிருக்கிற அவங்களுடைய கல்லாறு மக்கள். வடை பாயாசம், வெங்காய சம்பல், அது என்ன பிரட்டலோ, வெங்காய சம்பல்.
ஓ,
இது இது என்ன என்ன
இது கறிமிளகாயும் கத்தரிக்காய்,
கறி மிளகா கத்தரிக்காய், அதுக்குள்ளே சோறு, பருப்பு, என்னென்ன கறி அக்கா சொல்லுங்கள்.
உருளைக்கிழங்கும் குழம்பு, கத்தரிக்காயும் கறிமிளகாயும் குழம்பு, வெள்ளைக்கறி, பூசணிக்காய் வெள்ளைக்கறி, வெங்காய சம்பல், வடை, பாயாசம், அப்பளம் மிளகாங்கப்பா
உருளைக்கிழங்கு குழம்பு, கத்தரிக்காய் கறி மிளகா குழம்பு, வெங்காய வ வடை பாயாசம். Right, super.
எடுத்துருவோம். அப்பளமா திறந்து விடுங்க, மூடிட்டு.
அப்போ சரியா, சுவிஸ் நாட்டில் இருந்து மகள் ஜீவா, அதே மாதிரி மருமகன் மயூதரன் இவர்களுடைய நிதி பங்களிப்பில் சுவிஸ் நாட்டில் இருந்து அமரர் பொன்னம்பலம் இந்திரலிங்கம், அமரர் பொன்னம்பலம் இந்திரலிங்கம் அவர்களுடைய முப்பத்தி ஓராவது நாள் நினைவு. முப்பத்தோராவது நாள் நினைவஞ்சலியா பொன்னம்பலம் இந்திர. ம் சந்திரனை உங்களோட கையால் போடுங்க.
அந்த அம்மாவுக்கு ஒரு பேர் போட்டிருக்கோன்னு பொதிய நான் தான் கொண்டு கொடுக்கணுமே.
சரியா? எந்த அம்மாவுக்கு?
அந்த முந்தின நாள் முந்தின நாள் வந்து போய் பார்த்துட்டு போனீங்க.
தனியாக இருக்கிற அம்மாண்டா? ஓ, தனியாக இருக்கு.
சரியோ, பேரை போட்டிருக்கிறேன், நான் தான் கொண்டு கொடுக்கணும்.
அந்த கல்யாண கதையெல்லாம் சொன்னவா அந்த அம்மா.
ஓ, அந்த அம்மா தான்.
ரைட், அது பிரச்சனை இல்லை. வாக்கப்பா கொண்டே கொடுங்க.
ஆ, சாப்பாடு கட்டி கொண்ட வாக்கு.
அப்போ ஓ என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்க, இன்றைய தினம் வந்து அமரர் பொன்னம்பலம் இரத்தினலிங்கம் என்று சொல்லக்கூடியவருடைய முப்பத்தோராவது நாள் நினைவு, முப்பத்தோராவது நாள் நினைவு. அதை சிறப்பிக்கிற விதமாக அவர்களுடைய உறவுகளால் வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஐம்பது பேருக்கு நெஸ்டமோல்ட் நெஸ்டமோல்ட் வேண்டி கொடுங்க. அதே மாதிரி பத்தொன்பது ஐம்பது பேருக்கான நெஸ்டமோல்ட் டின்னை வந்து வேண்டி கொடுங்க. நூற்றி ஐம்பது பேருக்கான சாப்பாடு, நூற்றி ஐம்பது பேருக்கான சாப்பாடு அதையும் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி நெஸ்டமோல்ட்டை வந்து வழங்க போகிறோம். இந்த நெஸ்டமோல்ட் பட்டி எடுங்க ஐயா.
நான் பொதுக்கு தானே கொண்டு வாக்கேன்.
இப்போ பொதிக்கு தான் கொண்டு வந்தீங்களா?
பொதுக்கு தான் நெஸ்ட மட்டும்
பொதிக்கு பொதிக்கு இது நெசப்பட்ட பையன்.
ஆ ஆ நெக்ஸ்ட் அமௌண்ட் இருக்கட்டும். அப்போ பொதி வளங்கள் வந்து யார் வந்து செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதி வளங்கள் ரதிகாந்தன் ஜெசிந்தன், ரதிகாந்தன் ஜெசிந்தன் அவர்களின் இருபத்தஞ்சாவது ஆண்டு நினைவு தினம். இதனை வழங்குபவர் அவருடைய தந்தை செல்வராசா ரதிகாந்தன். நோர்வேலிருந்து இதை வந்து வழங்கியிருக்கிறார். செல்வராந்தா செல்வராசா ரதிகாந்தன் என்று சொல்லக்கூடியவர். பத்தொன்பது பேருக்கான பொதி, பத்தொன்பது பேருக்கான ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொதி வளங்கள், ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பத்தொன்பது பேருக்கான பொதி வளங்கள். நோர்வேலிருந்து செல்வராசா ரதிகாந்தன் என்று சொல்லக்கூடியவர், ரதிகாந்தன் ஜெசிந்தன் என்று சொல்லக்கூடியவருடைய இருபத்தஞ்சாவது ஆண்டு நினைவில் வந்து வழங்குறார். சரி, வழங்குங்க.
நீங்கள் மொதல் கொடுங்க, நீங்கள் மொதல் கொடுங்க, நீங்கள் நீ நீ நீங்கள் மொதல் கொடுங்க.
ஓ சரி, பேர் வர பேர் வரம் சரியான்னு பாருங்க.
வேற அங்க
ஆ
பேர் வேற பாருங்க.
பாருங்க, சும்மா பாருங்க.
ஓ அக்கா சரியா போடுங்க.
இனி நான் கொடுங்க.
ஆயா மயிலம்மா,
ரைட், பேரை கூப்பிட கொடுங்க.
ஆ
இந்திராணியும், சரோஜினி,
ஆ
பவானி, சர்மிளா, கோமலா, மல்லிகா, சுவாநிதி, பத்மராணி, நாகசௌரி, புஷ்பராணி, ரங்கநாதன், மானசா, தெய்வானை,
சந்தோஷம்மா, சந்தோஷம்.
அம்மாவா
ஓ
சரஸ்வதி,
அதான்
காந்தி போங்க. புஷ்பராணி வேற இல்லையா என்ன? கமலினி,
ம்
புற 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 பையன் அதில் அதில் கிட்ட எடுத்து விடு. கிட்ட அதில் அதில் அதெல்லாம் கிட்ட எடுத்து விடு.
கமலினி வந்தால் சரி.
மேலே அதில்
ஓ அவாக்கு மட்டும் கொடுத்தா மற்றது அந்த அம்மாவுக்கு கொடுக்க போகிறோம் நீங்கள் என்ன? ஆ உண்டு.
இன்னொன்று கிடக்கு.
அதான் அங்கே
ஆ
கமலினி அக்கா வரும்.
சரிதானே அக்கா? பேர் சரியா?
ஓ, கமலினி அக்கா வந்தா சரி.
சரியா. ஆ வதனி அக்காவுக்கு மொதல் கொடுத்து விடுங்க.
சரி.
ஓ
நெக்ஸ்ட் மூலையும் ஒன்று எடுத்து அந்த அம்மாவுக்கு வைங்க.
ஆ பா ஆ
அந்த அம்மாக்கு
ஓ ஐம்பது பேரை நெக்ஸ்ட் அமௌண்ட் அங்கே கொண்டு வாங்க, நெக்ஸ்ட் அமௌண்ட்டை கொடுப்போமா?
ஆ ஆ இதை கொடுப்பேடா.
நீங்க வீட்டை போலாம்.
வாங்க.
கூட்டிட்டு போங்க.
சாப்பாடு தராம அனுப்ப பாக்குறீங்க காலமரணி.
அதுதானே என்ன?
சரி, அப்போ நாங்கள் சாப்பாட்டை வழங்குவோம், சாப்பாட்டை வழங்குவோம்.
அட வேண்டுங்களேன் போய்.
என்ன இதை பண்ணி
ஆ அம்மாடையே கொடுங்க. ஆ ரைட்.
அந்த நெக்ஸ்ட்
அது மற்றது ஏற்கனவே ஒரு பதிவு செய்த அம்மா அவாவுக்கு தேவை.
ஹலோ பையா.
அந்த பொதி வந்து ஏற்கனவே ஒரு பதிவு ஒன்று போட்டிருப்பேன் கல்லாறில் இருந்து. நான் பூ வைக்கிறதில்ல, பொட்டு வைக்கிறதில்ல, பவுடர் பூசுறதில்ல, சீப்பு தலை இழுக்கிறதில்லைன்னு ஒரு அம்மா வந்து காய்ச்சிருப்பா. அந்த அம்மாவுக்கு அந்த பொதி வந்து கொடுக்குறேன். தனியாக இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தா. வாங்க. ஆ ஓ அப்போ அப்படியான காலத்தில் இந்த ஒரு அம்மா பூ வைக்கிறதில்ல, பொட்டு வைக்கிறதில்ல, பவுடர் பூசுறதில்லை. ஆ ஆறு
பூபதி, லதா, தவசீலன் லதா,
மச்சா விடுங்க.
சத்யபாமா, ஜெகதீசன் சாந்தி,
அது சரி, அதான் சரி.
ராணி, இவங்க இன்னும் கூப்பிட இல்லம்மா. ராணி ராணி அம்மா கொடுங்க. ஜெனிகா, யோகநாயகி,
ஆறு
யோகநாயகி சாமி கவனுங்க. ரமிலேஸ்வரி, விமலாதேவி, ரமிலேஸ்வரி, விமலாதேவி,
இந்த நிற்கிறேன் பக்கத்துல.
சிலோஜினி,
ஓ ஓ ஓ
சிலோஜினி, ஹேமலதா, தேவன்,
தேவண்ணா தேவண்ணா
கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்.
கூப்பிட வாங்க. தேவன் கூட வாங்கல.
ரவி, நாகேஸ்வரன், ஜென்சிகா, புஷ்பம், கோமதி, ராஜ்கிரண், பாரு பாரு, இந்து, ஜெயரஞ்சன், வேலுராணி. பேர் கூப்பிட்ட அகல் மட்டும்.
பேர் வாசிக்கிற மாதிரி சரி அது சரி. மொத்தம் போகணும்.
பத்தொன்பது பட்டி இருக்காண்டு பாருங்க.
இல்லை, மூன்று ஆறு
முப்பது
ஏ ஏ எடுக்கிட்ட மூன்று போ. அப்படி வச்சுக்கலாம்.
கீர்த்தியன். என்ன விட்டு பண்ணு சந்திரனே என்னடா வீடு எனக்கு தரணும். மகேஸ்வரி,
ஆ
சிஆர் டீச்சர் அப்படியாண்ணா.
இந்த ஆறு படியா? எங்க எங்க? அது வேணாமா?
அண்ணா என்னென்னு கேட்டால் இனி மாறி வாரது சனம் கூட வரும். சொல்லாமல்லாம் சொல்லுவாங்களெல்லாம் இல்லை, எங்கெங்கே எல்லாம் இருந்து வரும் சனம்.
வேற
அண்ணா இதே மாதிரி பிரமந்தன் ஒரு அம்மா இருக்கிறா, அன்றைக்கு பார்த்தீங்க அம்மா, அது மாதிரி அவள் நடக்க மாட்டா, நடப்ப நடந்து திரிவாங்க.
ஓ ஓ ஆ
காது கேட்காது, சுண்டா காது கேட்காது, காட்டும் வசதியாக இருக்கும்.
சரி, அப்போ எங்களுக்கு விஷயம் தெரியாது, சொன்னால் தானே தெரியும்.
எங்களுக்கு தர மாட்டேங்க, நாங்கள் எல்லாத்தையும் இழந்து போட்டுருக்கு.
இல்லை, என்னத்துக்காக உங்களுக்கு வந்து கொடுக்குறதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொன்னால் இந்த சமூகம் உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கும், குடிக்கிறதுக்கு ஊக்கி வச்சுட்டு போயிட்டார் தனியாக உள்ள ஆளு உங்களுக்கு ஒரு பொதி வளங்களோ ஒரு சாப்பாடோ உடுப்போ வழங்கியக்குள்ளே அதை ஏற்றுக்கொள்ளுவாங்க. இப்போ காசு அங்கே நிற்கிற ஆக்களுக்கு கிடைக்கல போலோடக்கு, சின்ன ஆக்களுக்கு கொடுத்து தான் மற்ற பெரிய ஆக்களுக்கு. அப்போ இனி பெரிய ஆக்கள் குடிக்கட்டும் என்ன? ஆ ஆமாம், ரைட். அக்கா என்ன மாதிரி அப்போ தோட்டங்கள் எல்லாம் அப்படி போகுது? ஆ அப்புறம் அன்றைக்கு வந்தேன் நான் வீட்டை, அவர் தான் ரெண்டு காய்ச்சவர். ஆ இந்தாங்க அம்மா தெரியல என்ன பெரிய ஆக்களுக்கு.
நாலு பேர் இருக்கணும், நாலு பேர் இருக்காங்க.